மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அமுல் கந்தசாமி அவர்கள் வால்பாறை தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக சிறந்த முறையிலே பணியாற்றி வந்தார். மக்களிடத்திலே மிகுந்த நன்மதிப்பை பெற்றவர். தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு சட்டமன்றத்தில் பேசுகின்ற வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் வால்பாறை மக்களுடைய பிரச்சனையை எடுத்து வைத்து தீர்ப்பதற்காக பாடுபட்ட அருமை சகோதரர் சகோதரர் அமுல் கந்தசாமி அவர்கள் இன்றைய தினம் மரணமடைந்துள்ளார். அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில இளைஞரணி துணை செயலாளராக பதவி வகிக்கின்றார். ஆரம்ப காலத்திலிருந்து, கல்லூரி படிக்கின்ற காலத்திலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீது மிகுந்த பற்று கொண்டு சிறந்த முறையிலே கழக பணியாற்றிய மறைந்த சகோதரர் அமுல் கந்தசாமி அவர்கள் அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாதது. அவரை பிரிந்து வாடும் அவர் குடும்பத்தாருக்கும் பகுதி கழக தொண்டர்களுக்கும் உற்றார் உறவினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.